G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, கொட்டுற மழையில கூட அரசாங்கம் வந்து எந்த அளவுக்கு தண்ணியை வந்து சோதிக்கிறாங்க. தண்ணியில வந்து அதாவது மருந்தெல்லாம் போட்டு எந்த அளவுக்கு அவங்க வந்து மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குறாங்க. கொசு உற்பத்தி ஆகுமா அல்லது நோய் நொடிகள் பரவுமா என்னங்கிறத அழகா வந்து சோதனை பண்றாங்க. இதுதாங்க அரசாங்கம். சென்னை கோயம்பேட்டில் இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு செயலை செஞ்சுட்டாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சியா கிடைச்சிருக்கு. இதை பாக்குறீங்களே, பூ மார்க்கெட். பூ மார்க்கெட்டு எந்த நிலையில இருக்குங்கிறத வந்து பாத்துங்க மக்களே. எதுக்கு எடுத்தாலும் அரசாங்கத்தை குற்றம் குறை சொல்லக்கூடாது. இப்ப பாத்தீங்களே, அந்த நிகழ்வு வந்து எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு பாருங்க. ஒரு கரண்டி வச்சு, ஒரு பக்கெட்டு வச்சு, ஒரு பாட்டில் வச்சு, ஒரு புனல் வச்சு அந்த தண்ணியை அவங்க எடுத்துட்டு போயிட்டு பரிசோதனை செய்யறாங்க அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த மழை காலத்துல பூ மார்க்கெட்ல தண்ணியே இல்லாத ஒரு நிலை இருக்குன்னா இந்த அரசாங்கம் அரசாங்கம் தாங்க. என்னன்னா சென்ற காலங்கள்லாம் செம்மையான தண்ணி நிற்கும். நான் ஏற்கனவே வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன், அதையெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இது ஒரு சாதாரண மாயவரம் வாசனைன்ட்டு சேனல் தானே. மற்ற மற்ற சேனல்கள்லாம் அப்படியே பொய்யா வித்து விடுவாங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க, மக்கள் வேதனைப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதையெல்லாம் விட்டுடுங்க. இப்போது கோயம்பேடு மார்க்கெட்ல பூ மார்க்கெட்டு எந்த நிலவரத்துல இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாமே பூக்கள் எல்லாம் நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சு. அதையும் மீறி நல்ல விற்பனைக்கு குறைந்த விலையில பூக்கள் எல்லாம் விற்பனை ஆயிட்டு இருக்கு. இதை பாருங்க, இந்த பூக்கள் எல்லாம் எவ்வளவு நஷ்டங்கிறது. இது எங்க பறிச்சு எங்க இருந்து வந்து எப்படி எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க பூ மார்க்கெட்ல. இங்க இருந்து மொத்தமாகவும் சில்லறையாக வாங்கிட்டு போறாங்க. இதை பாருங்க, தோழர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த தேவையெல்லாம் எடுத்து வரான்னு பாத்தீங்க. இதுதாங்க நம்ம வந்து கோயம்பேடு மார்க்கெட்டு தற்போது உள்ள நிலவரம். மிகவும் சிறப்பா, அதாவது சேதாரங்கள் அதிகமா இருந்தாலும் பூக்களின் விலை லாபம் வேண்டாங்க, நஷ்டம் இல்லாத ஒரு வியாபாரமா இருக்கணுங்க. இதுதாங்க ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். என்ன கேட்டீங்கன்னா, இந்த மழையில அதுவும் எல்லாமே விசேஷ நாட்கள், கார்த்திகை மாதம் எல்லாமே வந்து பூக்கள் வந்து சரியான விலைக்கு, குறைந்த விலைக்கு கை நிறைய பை நிறைய வாங்கிட்டு போறாங்க மக்கள் எல்லாம். சபரிமலைக்கு மாலை போட்டவங்க, சபரிமலைக்கு போறவங்க பூக்கள் எல்லாம் மிகவும் சிறப்பா சீரான விலையில விற்பனை ஆகுது. எப்போதுமே அரசாங்கத்தையும் இயற்கையையும் நம்ம குற்றம் குறை சொல்வதை விட்டுவிட்டு நல்லதை நினைப்போம், நல்லதை சொல்வோம். மக்களுக்கு நல்ல தகவல்களை தெரியப்படுத்தணுங்கிறது தான் இந்த G M B Mayavaram Vasanai YouTube சேனலோட நோக்கம். என்னோட சேனலை கொஞ்சம் பாருங்க, வைரல் ஆக்கி விடுங்க. நல்ல ஒரு சேனலா உயர்த்துவதற்கு அனைத்து முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்தீங்களா, பூக்களை வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லை. மழையின் காரணமாக யாரும் வந்து பூக்கள் வாங்கல. அதனாலதான் முன்னூத்தி எண்பது ரூபாயிலிருந்து இருநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் வித்த ரோஸு, பன்னீர் ரோஸு, காக்கட்டாம்பூ, துலுக்கஞ்சாமந்தி பூ, இந்த பூக்கள் எல்லாம் பாருங்க எவ்வளவு அற்புதமா இருக்கு. நான் இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே விலை கம்மிங்க, ரொம்ப விலை கம்மி. நான் வந்து சும்மா சொல்லல, அந்த அளவுக்கு பூக்களின் விலை மிகவும் கம்மியா இருக்கு. எனதோட பல நேரங்கள்ல பல நிகழ்வுகளை நம்ம வந்து பார்த்திருப்போம். இருந்தாலும் இந்த பூக்களின் விலை மிகவும் கம்மி. அதுக்காக தான் இந்த பூக்களை காட்டுறேன். பாருங்க எவ்வளவு அற்புதமா சூப்பரா இருக்குன்ட்டு. இந்த நண்பர்லாம் எனக்கு ரொம்ப நெருங்கிய நட்பு, செந்தில்னு பேரு. அவங்க எல்லாருமே வந்து பூக்கள் வாரம் வாரம் இங்கே தான் வந்து வாங்குவேன். ரொம்ப நட்போட பழகிற ஒரு நண்பர்.
வீடு எடுக்கிறாரா? அதான் பார்த்தேன். நூத்தி நூறு காசு. சரி,
கொடை கொடைய மடிக்க தலைவரே, கொடைய மடிக்க
போறோம். இங்க வேணுமா மழை வருது?
நல்லா குத்திரும் போறாங்க, நல்லா குத்திரும்.
நல்லா மடிக்கலாம் கொடைய.
எல்லாமே கொடைய மறக்கு கொடைய மறக்குங்கிறாங்க. கையில கேமரா இருக்கு, கேமரா நனையக்கூடாது. ஒரு சொட்டு தண்ணி பட்டாலும் எனக்கு இடைஞ்சல் தான். அதுதான் லைவா எடுத்து உங்களுக்கு போடணும் அப்படிங்கிறது தான். எப்போதுமே வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணும், எதையாவது முன்னேற்றத்தை தரணும், மக்களுக்கு புதுசா நம்ம ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறது தான். இப்ப பாத்தீங்களா, என்னை வந்து கலாய்க்கிறாங்க, கொடை பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு. என்னோட பாடு எனக்கு தான் தெரியும். மைக்கு நனையக்கூடாது, கேமரா நனையக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த மாலைகள் எல்லாம் பாருங்க, என்னோட நண்பர்கள் மாலை தான், நண்பர்களோட தர தான். நான் ஏற்கனவே பல வீடியோக்களை போட்டுப்பேன். இருந்தாலும் இந்த மழை காலத்துல வியாபாரமே இல்லாம மிகவும் சிரமப்படுறாங்க எனது நண்பர்கள் கடை தான். இப்போது உள்ள நிலவரம். இந்த அக்காலாம் நமக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, ரொம்ப வேலையை கம்மியாக தான் கொடுப்பாங்க. மழையில பூ எப்படி ஓடுச்சு அவன் போகுதுங்கிறது தான் அந்த காட்சிகள். தயவு செய்து நண்பர்களே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்போதுமே ஒரு சிறந்த ஒரு வீடியோவா எடுத்து போடணும்னு ஆசைப்படுவேன். மக்களே, மழை ஆரம்பிச்சிச்சு, மீண்டும் மழை.
மக்கள் கூட்டமே வரமாட்டே, வியாபாரமே இல்லை. நாங்களாம் பாரு எப்படி கஷ்டப்படுறோம். ஆ.
பாத்தீங்களா மக்களே, மழை ஆரம்பிச்சிச்சு. ஆனா மழை ஆரம்பிச்சா கூட வியாபாரம் சரியான முறையில இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாரோட வருத்தமான ஒரு தகவல். எந்த ஒரு நிலையிலும் இங்கெல்லாம் எப்போதும் செம்மையா கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தை பார்த்து நம்மளே வந்து பல முறை வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனா தற்போது உள்ள சூழல்ல மக்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படிங்கிறதான் சொல்றாங்க. தயவு செய்து நண்பர்களே, gmbmayavaramvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, அம்மா வந்து மழையில நனைஞ்சிட்டு சாப்பிட்றாங்க. இதுதாங்க இன்றைக்கு உள்ள கோயம்பேடோட சூழல். பாத்தீங்களா?